Hi friends, welcome back to my channel. Today இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டாக போட்டு வச்சுருக்க அந்த வாட்டர் பாட்டில் எல்லாத்தையும் எப்படி reuse பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச நிறைய ஐடியாஸ் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். யாருமே சொல்லாத ஐடியாஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு subscribe பண்ணிக்கோங்க. தென் கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஐடியா நம்பர் 1, நம்ம வீட்டில் நிறையா இது மாதிரி வேஸ்ட்டு மூடியெல்லாம் நம்ம வச்சுருப்போம். அதில் ஏதோ ஒரு மூடியை எடுத்துக்கோங்க. நான் இந்த மூடியை எடுத்துக்கிட்டேன். இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம கத்தியை ஹீட் பண்ணி கட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் அதை பண்ணும் பொழுது பார்த்து சேஃபாக பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நான் இந்த கத்தியை வந்துட்டு ஹீட் பண்ணிக்கிறேன். ஹீட் பண்ணிவிட்டு இதில் ஒரு 4-5 ட்ரையாங்கிள் ஷேப்பில், ட்ரையாங்கிள்னால் ஃபுல்லாக ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்காதீங்க. நம் ஹோல்ஸ் இப்போ போட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் வந்து ஒரு 4 இது மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டேன். இது என்ன ஆர்கனைசர் அப்படின்னா நமக்கு கீ ஸ்டாண்டு தான் ரெடியாக இருக்குது. ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு அந்த லைட்டாக ஹீட்டாக இருக்கும் போதே அதை இது மாதிரி லைட்டாக பெண்ட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் லைட்டாக வளைஞ்ச மாதிரி இருக்கும். கீழெலாம் மாட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தூக்கி போட வச்சுருந்த அந்த வேஸ்ட்டு ஒரு மூடியை வச்சு அழகாக கீ ஸ்டாண்டு ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் 2, நான் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் இது ஏற்கனவே நான் reuse பண்ணுறதுக்காக கட் பண்ணி காமிச்சது தான். ஸோ நான் அந்த வாட்டர் பாட்டிலையே எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு அந்த வாட்டர் பாட்டில் கேப் இருக்கும் இல்லையா, அதுக்கு கீழே வரைக்கும் நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரியே இன்னொரு மூடியை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி 2 கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. எடுத்து இதை நான் க்ளூ அப்ளை பண்ணி இதை ரெண்டையும் இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க. நல்லா ஒட்டி எடுத்துக்கிட்டாச்சு. க்ளூ அப்ளை பண்ணி இது மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க. இதில் இந்த ஒரு ஆர்கனைசரில் நிறையா டைப் ஆஃப் யூசஸ் இருக்குது. நான் அப்படியே ஒவ்வொரு ஐடியாஸாக உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் புரியும். இப்போது இந்த ஆர்கனைசரில் என்னென்னலாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதில் ரொம்ப லென்த்தாக இருக்க ஹெட்செட் உள்ளே போகாது. ஏன்னா இது வந்து ஸ்மால் சைஸாக இருக்கனால ஹெட்செட் உள்ளே வைக்க முடியாது. நல்லா லென்த்து கம்மியாக ஓரளவுக்கு அந்த ஒயர்லாம் ரொம்ப மெலிசாக இருக்கும் இல்லையா, அதை வந்து நல்லா சுருட்டி வச்சிங்க அப்படின்னா இதில் ஹெட்செட் வந்துட்டு உள்ளே இன்சர்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஹெட்செட் வைக்கிற ஹோல்டராகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். லேடிஸ் எல்லாம் நம்ம ஹேண்ட்பேக்கில் எப்போவுமே ஹேர் கிளிப்ஸு, சேஃப்டி பின்ஸ் இதெல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கக்கூடிய ஆர்கனைசராகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இதே ஆர்கனைசரில் சால்ட்டு, பெப்பர் இது மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு அந்த மூடி மேலே சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. ஒர்க் பண்ணுற லேடிஸ் எல்லாம் சால்ட்டு போட்டு இதை ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம். ஆஃபீஸ் போகிற லேடிஸ் எல்லாம் நம்ம சால்ட்டு தனியாக ஒரு பேப்பரில் மடித்து எப்போவும் ஹேண்ட்பேக்கில் வச்சுருப்போம். ஸோ இனிமேல் அந்த மாதிரி பேப்பரில் வச்சு கொட்டிக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணாமல் இந்த ஆர்கனைசரில் சால்ட்டு போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஐடியா எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை இப்படியே வாட்டர் பாட்டில் மாதிரி தெரியும், யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த வாட்டர் பாட்டில் கேப்புக்கு கீழேயே ரவுண்டாக ஒன்று இருக்கும் இல்லையா, அதை இது மாதிரி கட் பண்ணி தனியாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை க்ளூ உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை போட்டு பேஸ்ட் பண்ணிக்கோங்க, ஒட்டி விட்டுருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இது வாட்டர் பாட்டில் கேப் மாதிரியே தெரியாது. அதே மாதிரி நீங்கள் சென்டரில் அந்த ரெண்டு வாட்டர் பாட்டில் மூடியையும் ஒட்டியிருப்பீங்க இல்லையா, அந்த இடத்துல அசிங்கமாக தெரிஞ்சிச்சுன்னா ஏதாவது கலர் பேப்பர் போட்டு ஒட்டிக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா, நம்ம வீட்டில் வச்சுருக்கக்கூடிய அந்த மேட்ச் பாக்ஸ் பெட்டி இருக்கும் இல்லையா, அது அடிக்கடி தண்ணியில் நனைஞ்சிரும், நம்ம ஏதோ ஒன்று பண்ணிடுவோம். லைட்ரு இல்லாதவங்க மேக்ஸிமம் இந்த தீக்குச்சி தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்குலாம் இந்த ஐடியா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே ஆர்கனைசரில் அந்த தீக்குச்சியெல்லாம் எடுத்து நான் இப்படி உள்ளே போட்டுக்கிறேன். போட்டுட்டு அந்த உரசுற இது இருக்கும் இல்லையா, அதை குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை மூடிக்கு உள் சைடாக நீங்கள் ஒட்டிக்கிட்டாலும் சரி, வெளி சைடாக ஒட்டிக்கிட்டாலும் சரி, நான் உங்களுக்கு வெளி சைடு தான் ஒட்டி காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க. ரொம்பவே சூப்பராக மேட்ச் பாக்ஸ் ஒன்று ரெடி பண்ணியாச்சு. இதில் எந்த ஐடியாஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஐடியாவுக்கு போயிடலாம். இன்னொரு வாட்டர் பாட்டிலை எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அந்த கேப் போடக்கூடிய அந்த பகுதியை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு நான் கட் பண்ணியிருக்க மாதிரி இடையில இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு கட் பண்ணதுக்கு ஆப்போசிட் சைடு இருக்கும் இல்லையா, அதை லைட்டாக தீயில காட்டி லைட்டாக காட்டுங்க. காட்டி இலகுற மாதிரி பண்ணிக்கோங்க. இது என்ன ஆர்கனைசர் அப்படின்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒயரெல்லாம் கஜ கஜன்னு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் ஹோல்டு பண்ணிக்கக்கூடிய ஒயர் ஹோல்டர் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள், ஈஸியாக நம்ம தூக்கி போடக்கூடிய அந்த வேஸ்ட்டு திங்ஸை வச்சே ஒயர் ஹோல்டர் ரெடி பண்ணியாச்சு. ஐடியா நம்பர் 6. இதுக்கு நான் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் ஒன்று எடுத்துக்கிறேன். அது மேலே இருக்க ஸ்டிக்கர் எல்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி ரவுண்டாக ஃபுல்லாக கட் பண்ணாமல் பாதி வரைக்கும் கட் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே ரவுண்டாக கொஞ்சம் கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் 2 ஆர்கனைசர் ரெடி பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இந்த மாதிரி கட் பண்ண சொல்கிறேன். இப்போது இது அந்த ரவுண்டு கீழே கட் பண்ணியிருக்க அந்த ரவுண்டை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், கைப்பிடியோட சூப்பராக தூக்கி போடக்கூடிய அந்த வேஸ்ட் வாட்டர் பாட்டிலை வச்சு நம்ம ஈஸியாக ஃபனல் ரெடி பண்ணியாச்சு. இதில் அந்த மூடியில் ஹோல்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம ஆயில் ஊற்றுற மாதிரி இருந்தால் அந்த ஹோல்ஸ் வழியாக கேப் போட்டுக்கிட்டே ஆயில் ஃபில் பண்ணிக்கலாம். பருப்பு, சர்க்கரை இது மாதிரி கொட்டுவோம் இல்லையா, அதுக்கு அந்த கேப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு பருப்பு, சர்க்கரை இந்த மாதிரி போடுறதுக்கு இந்த ஃபனல் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, subscribe பண்ணிக்கோங்க. அடுத்து கீழே அடுத்த ஐடியா, நம்ம கீழே அந்த ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு ஒரு பக்கெட்டு இந்த மாதிரி ஹோல்ஸ் கொஞ்சம் நல்லா நீளமாக அகலமாகவும் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த சைடு நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. டீ சேஃபில் கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை வச்சே நம்ம லாக்கர் ரெடி பண்ணிட்டோம். இது எதுக்கு அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஸ்க்ரீன்லாம் இருக்கும் இல்லையா, அதை நம்ம சுற்றி சுற்றி வைப்போம். அது திரும்ப திரும்ப கீழே விழுந்துடும். இதுக்கு இந்த மாதிரி லாக்கர் ரெடி பண்ணி அதில் மாட்டிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒயர்ஸ் ஹோல்டராகவும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒயர்ஸ் நிறையா இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல இந்த மாதிரி ஒயர் ஹோல்டராகவும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தூக்கி போடக்கூடிய அந்த வாட்டர் பாட்டிலை வச்சே எத்தனை விதமான ஐடியாஸ் எல்லாம் இருக்குன்னு நான் உங்களுக்கு இதுலேயே பார்ட் 2 அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.